Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான டாபிக் தான் பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, pregnancy scan report தான். அதாவது என்னுடைய pregnancy scan report, ஓகேங்களா? early pregnancy scan reports நம்ம எடுப்போம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்ட்ராசவுண்ட் சொல்லி நம்ம ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுப்போம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கிற ஸ்கேன்னா என்னதுன்னா அந்த ஸ்கேன் தான், ஓகேங்களா? நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்கும் அப்படின்னா, இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணுமா, என்னென்ன செய்யணும், ஸோ இந்த மாதிரி டவுட்ஸ் தான் நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யும். ஸோ அதை பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? என்னுடைய ஸ்கேன்ஸ் எல்லாம் எனக்கு வந்து என்னெல்லாம் வந்து அவுட்புட் கிடச்சிச்சு, ஸோ இந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பண்ணால் மட்டுமே தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து சேரும், ஓகேங்களா? நம்ம ஷார்ட்ஸ்லாம் போய் பாருங்கள், நிறையா வந்து உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டாபிக்ஸ்லாம் நம்ம வந்து போ ஷேர் பண்ணியிருக்கோம். செக் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து என்னோட ஸ்கேன் ரிப்போர்ட், ஓகேங்களா? இது என்ன ஸ்கேன் கேட்டிங்கன்னா, என்னோட eight weeks pregnancy ultrasound scan report தான். I will explain my eight weeks pregnancy ultrasound scan பற்றி தான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா பேசிக்கான விஷயங்களை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. பேசிக் மீன்ஸ் என்னுடைய ஃபர்ஸ்ட் எல்எம்பி டேட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் எல்எம்பி டேட்னா லாஸ்ட் மென்ஸ்ட்ருவல் பீரியட் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா நம்மளுடைய எல்எம்பி டேட்னு சொல்லுவோம். அது என்னதுப்பா எல்எம்பி தான் கேட்பீங்க. ஏன்னா நிறைய நானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு முழிச்சேன் டாக்டர் கேட்கும்போது, உங்களுடைய எல்எம்பி டேட் சொல்லுங்கப்பா அப்படின்னு. எனக்கெல்லாம் தெரியாது. ஸோ அப்போ தான் வந்து அது என்னன்னு கேட்கும்போது தான் சொன்னாங்க, நீங்கள் லாஸ்ட்டாக வந்து எப்போ பீரியட்ஸ் ஆனீங்க, ஸோ அதுதான் என்னது அப்படின்னா எல்எம்பி டேட்டுன்னு சொன்னாங்க. அது என்னன்னா நிறைய பேருக்கு இன்னும் டவுட் இருக்கும், லாஸ்ட் எல்எம்பியில் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க லாஸ்ட் எப்போ பீரியட்ஸ் ஆனோன்னு, அதில் ஃபர்ஸ்ட் டேவா இல்லை லாஸ்ட் டேவான்னு கேட்பீங்க. இல்லை ஃபர்ஸ்ட் டே தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா எல்எம்பி டேட்டுன்னு சொல்லுவோம், ஓகேங்களா? அந்த நீங்கள் இன்னைக்கு பீரியட்ஸ் ஆயிருக்கீங்க அப்படின்னா இந்த இன்னைக்குள்ள டேட் தான் என்னது அப்படின்னா உங்களுடைய லாஸ்ட் மென்ஸ்ட்ருவல் அந்த டைமிங் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா எல்எம்பி. ஓகே, புரிஞ்சிச்சா? என்னோட டேட் எப்போ இருந்துச்சு அப்படின்னா thirty one July two thousand twenty two தான் என்ன இருந்துச்சு அப்படின்னா என்னோட எல்எம்பி டேட்டாக இருந்துச்சு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, my gestational age என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த மென்ஸ்ட்ருவல் ஏஜ்னா என்னதுன்னா நம்மளோட டே, நம்ம பீரியட்ஸ் லாஸ்ட் எப்போ பீரியட்ஸ் ஆனோம், ஸோ அந்த டைமிங்க்கும் இப்போ நம்ம போய் ஸ்கேன் எடுத்துக்கணும்ல, ஸோ அந்த டைமிங்க்கும் இடைப்பட்ட இன்பிட்வீன் அந்த டேஸ் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா நம்மளோட மென்ஸ்ட்ருவல் ஏஜ்னு சொல்லுவோம். அதுக்கு எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா எயிட் வீக்ஸ் டூ டேஸாக இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ இதுதான் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த மென்ஸ்ட்ருவல் ஏஜ்னு கொடுத்துருக்காங்க, புரிஞ்சிச்சா? நெக்ஸ்ட் பாருங்க, இடிடி பை எல்எம்பி. இது என்ன புதுசாக இடிடி பை எல்எம்பின்னு கேட்டிருக்காங்கன்னா எஸ்டிமேட்டட் டியூ டேட் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா இடிடி. அது என்னது எஸ்டிமேட்டட் டியூ டேட்னா, நீங்கள் எப்போ வந்து டெலிவரி உங்களுக்கு வந்து ஃபியூச்சரில் ஆக சான்சஸ் ரொம்பவே இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா seven five two thousand twenty த்ரீக்குள்ளே எனக்கு வந்து ஆகிரும்னு போட்டிருக்காங்க, ஓகேங்களா? பட் எனக்கு அதுக்கு முன்னாடியே ஆயிடுச்சு, ரொம்பவே முன்னாடியே ஆயிடுச்சு. ஸோ இந்த டேட் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நம்மளுடைய எஸ்டிமேட்டட் டியூ டேட்டுன்னு சொல்லுவாங்க, இடிடி. பட் டாக்டர் அடிக்கடி கேட்குற அந்த கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்எம்பி டேட் தான் கேட்பாங்க. ஸோ இதை மறக்காமல் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? எல்எம்பி டேட்னா வந்து லாஸ்ட் மென்ஸ்ட்ரல்.
அப்புறம் நம்ம ஸ்கேன் பண்ண போகும்போது ஒரு என்ன சொல்கிறது, one of the happiest moment எப்போ நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய குழந்தையோட ஹார்ட் பீட் சவுண்ட் கேட்போம் பார்த்தீங்களா? ஸோ அது வேற லெவலில் இருக்கும். நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ நிறைய பேர் வந்து ரெடியாக இருப்பீங்க, மேபி நாளைக்கு போகலாம், ஒன் வீக்ஸ் அப்புறம் போகலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பாசிட்டிவ்னு வந்துட்டால் உடனே நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா போய் செக் பண்ண போயிடணும். டாக்டர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இந்த டேட் வந்தால் போதும் ஸ்கேன் எடுக்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து செக் பண்ண உடனே டாக்டர்கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது, ஓகேங்களா? இன் my scan ரிப்போர்ட்டில் வந்து பேபியோட ஹார்ட் ரேட் எவ்வளோ இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபெட்டல் ஹார்ட் ரேட் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா எஃப்ஹெச்ஆர்னு சொல்லுவோம். பேபியோட ஹார்ட் ரேட் எவ்வளோ இருந்துச்சுன்னா ஒன் ஃபிஃப்டி த்ரீ பிபிஎம் இருந்துச்சு. ஸோ இது வந்து நார்மல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு தான் சொல்லி அவங்க வந்து எனக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நல்லா தான் இருந்தாங்க, என் குழந்தைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா தான் நார்மலாக தான், நார்மல் டெலிவரி தான் எனக்கு ஆச்சு. ஸோ நல்லா தான் இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பேபியோட க்ரோத்தாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா CRL, க்ரௌன் ரம்ப் லென்த்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து பேபியோட க்ரோத் ஹைட்டு அந்த மாதிரி மென்ஷன் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதான் என்னது அப்படின்னா பேபியோட க்ரோத்துன்னு சொல்லுவாங்க. க்ரௌன் ரம்ப் லென்த்து தான் CRL. ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் என்னடா புரியாத வார்த்தையாக இருக்கேன்னு நினைப்பீங்க. ஃபர்ஸ்ட் நானும் அப்படி தான் யோசித்தேன். அப்புறம் அப்புறம் நான் வந்து டாக்டர்கிட்ட கேட்டு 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 நான் நிறைய விஷயங்கள் தேடி தேடி தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து எல்லா ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ்லையுமே இந்த இந்த CRL, இந்த எஃப்ஹெச்ஆர்எல், எல்எம்பி எல்லாமே வந்து எல்லா ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ்லையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? இது வந்து எனக்கு நார்மலாக தான் இருந்துச்சு. எயிட்டீன் பாயிண்ட் செவன் அந்த எம்எம் தான் இருந்துச்சு. ஸோ வந்து இதுவும் நார்மல் சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, என்னுடைய யூட்ரஸ் அண்ட் ஓவரிஸை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த scan shows a single intrauterine gestational sac அப்படின்னா கேட்டிங்கன்னா, என்னோட ப்ரெக்னென்சி வந்து நடக்கிறது வந்து யூட்ரஸ்குள்ளே தான் நடந்துட்டு இருக்கு. அதாவது என் குழந்தை வந்து என்னோட கர்ப்பப்பைக்குள்ளே தான் இருக்காங்க. சில பேருக்கு வந்து இறங்கி இருப்பாங்க, ஸோ சில பேருக்கு வந்து சைடு, ஸோ இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஒரு விஷயம்தான். பட் வந்து எனக்கு சேஃபாக என் குழந்தை வந்து என்னோட யூட்ரஸ்குள்ளே தான் இருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இது எல்லாமே நார்மலாக தான் எனக்கு இருக்குது. அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் கொடுத்துருக்கிறது என்ன பண்ணால், எனக்கு வந்து எந்த விதமான இன்டர்னல் ப்ளீடிங்கோ எல் எதுவுமே இல்லை, நீங்கள் சேஃபாக தான் இருக்கீங்கன்னு அதுவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான அப்நார்மலான எந்த ஒரு விஷயமே உங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இது ஒரு குட் சைனாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுவும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் என்னது எனக்கு வந்து ஒரு பயந்துட்டேன் அப்படின்னா, என்னோடய ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்துட்டு என்னடா அதை டார்க்காக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லை, ரைட் ஓவரி சோசிய திக் வால்டுன்னு கொடுத்துருக்காங்கன்னு நினச்சி நான் ரொம்ப பயந்துட்டேன். ஸோ நிறைய பேர் பயந்துருப்பீங்க. நான் பயந்துட்டு டாக்டர்கிட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி என்ன என்ன கொடுத்துருக்கீங்க, திக் வால்டு சிஸ்டம் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இது பிரச்சனைலாம் கிடையாது, இது நார்மல் தான், பயந்துக்க வேண்டாம். நம்மளோட பேபியோட ஹா உடம்புல ஹார்மோன்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும்ல, ஸோ அதை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு சிஸ்ட் தான் என்னது அப்படின்னா இந்த கார்பஸ் அந்த லூட்டியல் சிஸ்ட்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து எயிட்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் எம்எம் இருக்குது. இது நார்மல் சைஸ் தாம்மா, இது வந்து ரொம்ப மீ அளவுக்கு மீறி போனாலும் இல்லை கம்மி ரொம்ப லோவாக இருந்தால் தான் பிரச்சனை, இது எல்லாமே நார்மலாக தான் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ நான் கூட ஃபஸ்ட்டு பார்த்து பயந்துட்டேன். அப்புறம் வந்து ஓகே சொன்னதுக்கு வந்து நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவே ஃபீல் பண்ணேன். நிறைய பேர் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்து உட்காந்து உட்காந்து ஒரி பண்ணிட்டு இருப்பீங்க, என்ன ரிசல்ட் வருதோ அப்படின்னு சொல்லி ஒரி பண்ணாதீங்க. ஸ்ட்ரெயிட்டாக டாக்டர் போய் கேட்டுருங்க. அப்படியே ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலுமே அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வந்து சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வந்து ரெஸ்ட்டில் இருங்க அப்படின்னா நம்ம கேர் பண்ணி பார்த்துக்கலாம். ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டாம், ஓகேங்களா? நம்மளுடைய ப்ரெஷர் வந்து லோ இன்க்ரீஸ் ஆகக்கூடாது, ரொம்ப லோ ஆகக்கூடாது. மீடியமாக நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்காக வேண்டி நீங்கள் எப்பவுமே ஹாப்பியாகவே இருங்க. மியூசிக் கேளுங்க, இந்த மாதிரி யூடியூப் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருங்க. அதுவும் நார்மலான வீடியோஸ் பாருங்கள், ரொம்ப ஹாரராக பார்க்குறது, அப்புறம் வந்து டெலிவரி வீடியோஸ் பார்க்குறது, இந்த மாதிரி இன்வால்வ் இன்வால்வ் ஆகாதீங்க, ஓகேங்களா? அது வந்து கொஞ்சம் நமக்குள்ள ஒரு பயத்தை வந்து ஒரு மாதிரி இன்டியூஸ் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? நார்மலாக ஒரு சாங் கேளுங்க, இல்லைனா ஒரு புக் எடுத்து படிங்க. உங்களுக்கு புரியுதோ புரியலையோ சும்மா ஒரு நார்மல் புக் எடுத்து படிங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் பார்த்துட்டு சும்மா ஜாலியாக ஒரு லைஃப் ரன் பண்ணுங்க. அதை விட்டு போட்டு ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டாம். வீட்டில் சண்டை இல்லாமல் இருக்காது. நீங்கள் வந்து எப்பவுமே ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? எல்லாருக்குமே பிரச்சனை இல்லாத லைஃப் கிடையாது. ஏன்னா நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயம் சொல்ல வரேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஃபேமிலிக்குள்ளே இஷ்யூ வந்து வரத்தான் செய்யும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ரொம்ப பிரச்சனை வரும். சில ஹஸ்பண்ட்ஸ் வந்து ரொம்ப கேர் பண்ணுவாங்க, சில ஹஸ்பண்ட்ஸ் வந்து சண்டை போடுவாங்க. இது வந்து நார்மலான ஒரு விஷயம் தான். மோஸ்ட்லி எனக்கு வந்து சண்டை தான் நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான். பட் வந்து ஒரி பண்ணாதீங்க. எனக்கெலாம் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரெஷர் ஆகி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. செவன் மந்த்லேயே எனக்கு வந்து அவ்வளோ தூரத்துக்கு ஆகிட்டேன். பட் வந்து அப்படி ஆகாதீங்க. எனக்கு பண்ண டாக்டர் அட்வைஸ் பண்ணதே அதுதான், ப்ரெஷர் ஆகக்கூடாதும்மா, நார்மலாக இருங்க, ஒரு விஷயமும் இல்லை. எனக்கு வந்து ஒரு மாதிரி க மண்டெல்லாம் தலை சுற்றி ப்ரெஷர் ரொம்ப ஆனதுனால பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை நடந்ததுனால. ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் வந்து கண்டிப்பாக ப்ராப்ளம் வரத்தான் செய்யும். நீங்கள் வந்து ஒரி பண்ண வேண்டாம். நமக்குள்ள என்ன தெரியுமா தோணும், நம்மளை யாராவது கேர் பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்மளாம் தோணும். பட் நம்மளை தான் நம்ம கேர் பண்ணிக்கணும், ஓகேங்களா? எனக்கு ஃபைனலாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த இம்ப்ரெஷன் தான் வந்து என்னது அப்படின்னா ரிசல்ட், ஓகேங்களா? எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. இது வந்து உங்களுடைய இயர்லி ப்ரெக்னன்சி ரிப்போர்ட். அப்புறம் வந்து உங்கள் குழந்தை வந்து எயிட் வீக்ஸ் த்ரீ டேஸாக இருக்குது. ஸோ குட் குட் கார்டியாக் ஆக்டிவிட்டினா நம்மளுடைய குழந்தையோட ஹார்ட் வந்து நல்லா ஒரு ஆக்டிவாக தான் இருக்குது. ரொம்ப லோவாகவும் இல்லை, ரொம்ப ஹையாகவும் இல்லை, கரெக்டான ஆக்டிவில் தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு அண்ட் ஏதாச்சும் விஷயங்கள் வந்து அது சேஃபாக இல்லாமல் ஒரு மாதிரி உடம்பு பண்ணுது அப்படின்னா நீங்கள் உடனே டாக்டரை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இதுதான் என்னோடய ஸ்கேன் ரிப்போர்ட். உங்களுக்கு எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள், ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச நிறைய பேரோட scan reports, boy baby scan reports எல்லாம் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா என் ஃபேமிலியில் வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே அஞ்சு பேர்கிட்ட என்னமோ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. ஸோ நான் அதை தான் சொல்ல வரேன்.
மூணு பேருக்கு பாய் பேபி பிறந்துச்சு, ரெண்டு பேருக்கு வந்து கேர்ள் பிறந்துச்சு. அதில் நான் ஒருத்தி கேர்ளு, இன்னொரு பொண்ணு கேர்ள், அப்புறம் மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருமே பாய் தான் பெற்றாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து கேர்ள் பேபி வரணும் பாய் பேபி வரணும்னு பார்க்காதீங்க. நல்லா சேஃபாக நார்மலாக வரணும்னு நினைங்க, ஓகேங்களா? இதுதான் மெயினான ஒரு விஷயம். நிறையா ப்ரெக்னென்ட் லேடிஸ் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரி பண்ணாதீங்க. இது வந்து நான் என்னுடைய லைஃப்பில் ஃபேஸ் பண்ண ஒரு விஷயத்த என்ன சொல்ல வரேன் அப்படின்னா உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரி பண்ணாதீங்க. ஒரி பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைக்கும் அஃபெக்ட் ஆகும், உங்களுக்குமே அஃபெக்ட் ஆகும். ரொம்ப நம்மளுடைய உடம்பு நம்மளே வந்து வீக் ஆகும். இப்போ நீங்கள் ஒரி பண்ணீங்க, அவங்களோட சண்டை போட்டாங்க, ஒரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தானே உடம்பு இதாகுது, அவங்களுக்கு ஏதாச்சும் ஆகுதா? இல்லை இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம உடம்பு நம்ம கேர் பண்ணி பார்த்துக்கணும். நம்ம குழந்தை நம்மளை உள்ள நம்பி நம்மளை நம்மளை நம்பி வந்திருக்காங்க, குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நீங்கள் வந்து உங்களை வந்து ரெஸ்ட்டாக ஃபீல் பண்ண வைங்க. நல்லா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க. பிடிக்கலனா கூட பரவாயில்ல, அதை வேறு மாதிரி என்ன சொல்கிறது, இப்போ உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் பிடிக்காது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை கடைஞ்ச மாதிரி கடைஞ்சி இட்லி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சாப்பாடே பிடிக்காது. நான்லாம் வந்து ஃபுல்லாகவே வாமிட்டில் தான் இருந்தேன். உண்மையாக சொல்ல போனால் எத்தனை நைன் மந்த் வரைக்கும் வாமிட்டாக பண்ணிட்டு இருந்தேன். என்னைய மாதிரி யாரும் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச என்னோட சிஸ்டர் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா பிளட் வாமிட்டே எடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து பாய் பேபியாக இருந்துச்சு, அவங்களும் வாந்தி எடுத்தாங்க. எனக்கு கேர்ளு, நானும் வாமிட் எடுத்தேன். ஸோ அந்த மாதிரி நார்மலான விஷயம் தான். நம்மளை வந்து இந்த குழந்தை அந்த குழந்தை சொல்லலாம் முடியாது. ஸோ வந்து பி ஸ்ட்ராங்காக இருங்க. Thanks for வாட்சிங். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுடைய வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காதீங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு சேரும். ஷார்ட்ஸ் தான் பாருங்கள், ஓகேங்களா? வீடியோஸ்லாம் பாருங்கள், எல்லாமே இருக்குது. குழந்தைக்கு என்ன மாதிரி சாப்பாடு தரணும், அப்புறம் வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நம்ம எந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணணும், நம்ம உடம்பை எப்படி பார்த்துக்கணும், ஸோ இந்த மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.